S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான ஜெர்ஸி சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, மொத மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் ஈத்து ஜெர்ஸி சினை மாடுங்க. அருமையான ஒரு கலர் பேட்ச் கொண்ட மாடு, நல்ல பழைய வர்க்க ஜெர்ஸி டைப் மாடுங்க. மாடு போன ஈத்துக்கே பன்னெண்டு லிட்டரு கறந்த மாடு. இந்த மூன்றாம் ஈத்துக்கு ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு உடல் அமைப்பு, முகலட்சணம் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல நீட்டு போக்கில் அருமையான உடல் அமைப்பில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. பதிமூணு லிட்டர் கறவை திறன் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியோடு கொடுக்கலான்றாரு. மாடு கண்ணின ஒரு ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் இல்லாமல் சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்றதையும் வீடியோவில் காட்டுறாங்க, நீங்கள் பார்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சாதுவான குணம். இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா அரைக்கடையாக இருக்குது அப்படியும் பார்த்துக்கலாம். மாட்டோட குணத்தையும் பாருங்கள், எந்த அளவுக்கு சாதுவாக இருக்குது அப்படின்றத. ரெண்டு ஈத்து கறந்த மாடு இந்த ஈத்துக்கு ரொம்ப சாதுவாக இருக்கும் அப்படின்றாங்க. நாலு காம்பு வந்து நீங்கள் பால் அடித்து பார்த்து மாட்டை எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு வார டயத்தில் மாடு கண்ணு இறங்கும் அப்படின்றாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. ஜோடி மாடுகளாக போட்டிருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்பட்டால் ஜோடி மாடுகளாகவே எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரம் மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அழகிய ஜெர்ஸி டைப் ரெண்டே பல்லு தலையீத்து கிடாரிங்க. மொதல் மாட்டுக்கும் ரெண்டாவது மாட்டுக்கும் வித்தியாசம் நீங்கள் தாராளமாக கண்டுபிடிக்கலாம். அதை விட இது பெருமாடு, கொஞ்சம் தூக்கலான மாடுங்க. ரெண்டு பல்லு தலைச்சங்கிடாரி. கண்டிப்பாக பத்து வருஷத்துக்கு மாடாகும். சரியான முறையில் நம்ம பக்குவம் பண்ணால் அடுத்த ஈத்து கூட நல்ல விலைக்கு நம்ம சேல்ஸ் பண்ணலாங்க. நல்லா அழகிய கிடாரிங்க. இந்த கிடாரியோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு நான்கு ஐந்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க.
தலைச்சனுக்கே இந்த மாட்டோட கறவை ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் வரைக்கும் எடுத்துக்கலாங்க. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. காம்பு எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், நல்ல பூ காம்புகள் தான். ஒரு அடி அடித்தா ஒரு நூறு பால் தாராளமாக வரும் அப்படின்ற அளவுக்கு இருக்குது காம்பு வளம். நல்ல அருமையான காம்பு வளத்தோட நல்ல மடி அமைப்போட விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு குணமான கிடாரி. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. முக்கியமாக இரண்டு மாடுகளுமே கிளைமேட் தாங்க மிக சிறந்த மாடுகளாக இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நல்ல ஜோரான மடி அமைப்போட நல்ல ஒரு அழகிய கிடாரியாக இந்த மாடுகள் வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. ஸோ இந்த மாடுகள் இரண்டும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் திரும்ப பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டின்ற கிராமத்தில் இருக்குது. இந்த மாடும் சுழி சுத்தம் தாங்க, மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாம் நல்லா எடுத்துக்குது. இந்த ரெண்டே பல்லு தான், மற்றதெல்லாம் பால் பல்லு. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலுமே தெரியும். அந்த அளவுக்கு மாடு சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. என்னதான் தலையீத்து கிடாரியாக இருந்தாலும் உதைக்கும் முட்டும் அந்த மாதிரி எந்த தொந்தரவுமே கிடையாது. அமைதியாக நிற்கிது பாருங்கள். அந்த காலை எப்படி அகட்டி வச்சு இன்னும் கொஞ்சம் த தடவி கொடுங்களேன் அப்படின்ற மாதிரி நிற்கிது. நல்ல ஒரு குணமான சாதுவான கிடாரிங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தி நாலாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மொத மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தாறாயிரம், இரண்டாவது மாட்டோட விற்பனை விலை ரூபாய் ஐம்பத்தி நாலாயிரம். அந்த ரெண்டு விலையுமே கூட்டி குறைச்சி தரலாம் தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.